காதிமன்னன் தன் மகள் கவுசிகையை பெருந்தகை முனிவர் இரிசிகனுக்கு மணமுடித்துத் தர, இரிசிகனும் இல்லறம் முடித்துத் தவத்தால் பிரமலோகம் அடைந்தார்.
வணக்கம் நண்பர்களே. ராமபிரானுக்கும் இலக்குவனுக்கும் தன் குலப்பெருமையை பற்றி விரிவாக பேசிக் கொண்டிருக்கிறார் விஸ்வாமித்திரர். சென்ற பாடலில் காதி மன்னனுக்கு தானும் தன் தமக்கையான கௌசிகையும் பிறந்தோம் என்று சொன்னார் அல்லவா? அந்த வரிசையிலே தன் அக்காள் கௌசிகையின் வாழ்க்கையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை பக்தி பெருக்குடன் பேரருளுடன் சொல்கிறார், கேளுங்கள்.
பிருகுவின் மதலை ஆய பெருந்தகைப் பிதாவும் ஒவ்வா இரிசிகன் என்பவர்க்கு மெல்லியலாளை ஈந்தான். அருமறையவனும் சில்நாள் அறம்பொருள் இன்பம் முற்றி விரிமலர்த் தவிசோன் தன்பால் விழுத்தவம் புரிந்து மீண்டான்.
பிருகுவின் மதலை ஆய பெருந்தகை பிதாவும் ஒவ்வா. அடடா, எத்தனை பெரிய புகழ்! பிருகு முனிவரை தெரியும் அல்லவா? பெரும் தவசீலர், அளவற்ற ஞானம் கொண்டவர். அப்படிப்பட்ட பிருகு முனிவரின் திருமகனாக அவதரித்தவர் யார் தெரியுமா? இரிசிகர். மேலும் தந்தையான பிருகுவை விடவும் பெருந்தகமையில் தவவலிமையில் மேம்பட்டவர் இந்த இரிசிகர் என்று கம்பர் நமக்கு அடையாளம் காட்டுகிறார். தந்தையே பெருந்தகை என்றால் மகனை அதைவிட பெருந்தகை என்று சொல்லியிருக்கிறார் கம்பர். இரிசிகன் என்பவர்க்கு மெல்லியலாளை ஈந்தான். இப்படிப்பட்ட ஒப்பற்ற தபோதனராகிய இரிசிக முனிவருக்கு என் தந்தையாகிய காதிமன்னன் தன் மகளை, என் தமக்கையான கௌசிகையை மிக்க அன்புடன் மனமுவந்து திருமணம் செய்திட வைத்தான். மென்மையான குணங்களை உடைய அழகிய என் அக்காள் கௌசிகை அந்த மாமுனிவரின் வாழ்வில் துணையாகச் சேர்ந்தாள். அரசகுலப் பெண்ணுருத்தி தவவலிமை மிக்க ஒரு முனிவரை மணப்பது என்பது வெறும் திருமணம் மட்டுமல்ல நண்பர்களே. அது ஒரு தெய்வீக பந்தம், இரு பெரும் குலங்களின் சங்கமம். அருமறையவனும் சில்நாள் அறம் பொருள் இன்பம் முற்றி அரிய வேதங்களை முழுதும் கற்றுணர்ந்த அந்த இரிசிக முனிவர் திருமணம் முடித்த பின்னர் தன் தருமபத்தினியான கௌசிகையுடன் சில காலம் இனிதே வாழ்ந்தார். வாழ்வின் நெறிகளான அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்றையும் குறைவின்றி அனுபவித்து இல்லறத்தின் எல்லா கடமைகளையும் செவ்வனே நிறைவேற்றினார். இல்லற வாழ்வு என்பது ஞானத்தை அடைவதற்கான ஒரு படிக்கட்டு என்பதை உணர்ந்து அதை முழுமையாக வாழ்ந்து காட்டினார் அந்த மாமுனிவர். விரிமலர் தவிசோன் தன்பால் விழுத்தவம் புரிந்து மீண்டான். உலக இன்பங்களை முற்றிலுமாய் முடித்துக்கொண்டு இல்லறத்தின் நோக்கத்தை முழுமையாய் பூர்த்தி செய்த பின்னர் இரிசிக முனிவரின் மனம் அடுத்த நிலையை நாடியது. விரிந்த தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மதேவனின் உலகை அடைய வேண்டும் என்ற பேராவல் அவருக்குள் எழுந்தது.
அதற்காக இந்த உலகமே வியக்கும் வண்ணம் மிகச்சிறந்த மேலான தவத்தை மேற்கொண்டார். அத்தகைய தவத்தின் பலனாக பிரம்மலோகத்தை அடைந்து தன் நிலையான இடத்தை சென்றடைந்தார். ஆம் நண்பர்களே, தர்மத்துடன் வாழ்ந்து தவத்தால் உன்னத நிலையை அடைந்தார் அந்த இரிசிக முனிவர். இரிசிக முனிவரின் தவ வாழ்வு எத்தனை உன்னதமானது பார்த்தீர்களா? இப்படி தன் கணவர் பிரம்மலோகத்தை அடைந்த பின்னர் என் அக்காள் கௌசிகைக்கு என்ன நேர்ந்தது? அவள் எப்படி இந்த துயரத்தை பொறுத்து கொண்டாள்? அந்த கதை மேலும் சுவாரஸ்யமாக தொடர்கிறது. அடுத்த பாடலில் சந்திப்போம்.